ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஜோப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜோப்ஸ் பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம் நாங்க விளம்பரப்படுத்துற ஜோப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் அண்ட் செக் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தான் வாங்க பார்க்கலாம் மேக்னஸ் பே ஆஃப் டெக்னாலஜி இருந்து ரிலேஷன்ஷிப் மேனேஜர் வேலைக்கு ஆட்களுக்கு அயர் பண்ணிருக்காங்க இந்த ஜபுக்கு வாடிக்கையாளர் உறவுகளை பேணுதல் மற்றும் நிறுவனத்தின் இலக்குகளை அடைதல் ஆகியவை முக்கிய பணிகள் ஆகும் இந்த ஜெபுக்கு நீங்க விண்ணப்பிக்க உங்களிடம் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ அல்லது அதற்கு மேலான கல்வி தகுதி ஏதேனும் ஒன்று இருந்தால் போதுமானது மேலும் சிறந்த தகவல் தொடர்பு திறன் கட்டாயம் உங்ககிட்ட இருக்கணும் பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் இலவச தங்குமிடமும் உங்களுக்கு இவங்க செய்து தருவாங்க ஜாப் லொகேஷன் பாத்தீங்கன்னா மார்த்தாண்டம் இந்த ஜபுல சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஹோஸ்டல் திருவிட நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் and ஷேர் பண்ணுங்க யூ